அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் மாசி மாதம் 9ஆம் நாள் 21-2-2026 சனிக்கிழமை இரவு செவ்வாய் பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்த 40 நாட்கள் ராகுவோடு செவ்வாய் இணைந்து ஒரு ராசியில் கோச்சாரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது ஏற்படும் பொது பலன்கள் காணலாம். கோச்சாரத்தில் ராகு செவ்வாய் இணையும் போது என்ன நடக்கும்? கடந்த 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் ராகு பகவானுக்கு செவ்வாய் பார்வையும் குரு பார்வையும் தொடர்பு வந்தது. அப்போது விமான விபத்தில் 140 பேர் மரணமடைந்தார்கள். இதை எல்லோருமே நினைவில் கொள்ள வேண்டும். தற்போது ராகு செவ்வாய் கூடி குரு பார்வையில் இருக்கும்போது மருத்துவ தேவைகள் அதிகரிக்கும். புதிய மருந்துகள் கண்டுபிடித்து சாதனை புரிவார்கள். கடலுக்கடியில் பூமி வெடிப்பு, பூகம்பம், எரிமலை வெடிப்பு உண்டாகும். விவசாயிகள் வறட்சியை சந்திக்கக்கூடும். கால்நடைகளுக்கு தீவன பற்றாக்குறை ஏற்படும். காற்றும் நெருப்பும் ராசியில் கூட்டணி சேரும்போது மலைகளில் காட்டு தீ பிடிக்கும். பெட்ரோல் பங்க், சாலைகளில் வண்டி வாகனங்கள் விபத்துக்குள்ளாகும். பொதுமக்களுக்கு நாய், தேள், போரான், பாம்பு கடிக்கு ஆளாவார்கள். கண்டிப்பாக மக்களுக்கு மருத்துவ தேவைகள் அதிகரிக்கும். செப்டிக் டேங்க், பாதாள சாக்கடை வேலை பணி செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விஷவாயு தாக்கம். ஆறுபடை முருகன் கோவிலில் சர்ச்சைகள், கலவரம் உருவாக வாய்ப்புகள் உண்டு. அண்ணன் தம்பிகளிடையே அரசியல்வாதிகளுக்குள் குழப்பம் உண்டாகும். தின்பண்டங்கள், நொறுக்கு தீனி மக்கள் அதிகம் வாங்கி விரும்பி சாப்பிடுவார்கள். பெண்களுக்கு கணவரால், ஆண்களால் அதிக மன உளைச்சல் உண்டாகும். செவ்வாய் ராகு கோச்சாரத்தில் ஒரு ராசியில் இணையும் போது ஏற்படும் பொது பலன்கள். ஒவ்வொரு ராசிக்கும் கும்பராசியில் செவ்வாய் ராகு இணையும் போது ஏற்படும் பலாபலன்கள் விரிவாக காணலாம்.
மீனராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். அடுத்து வரக்கூடிய 40 நாட்கள் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலே ராகு செவ்வாய் இணைவு. மீனராசிக்கு 12வது வீட்டிலே மாசி மாதம் பார்த்திங்கன்னா 6 கிரக கூட்டணி நிகழப்போகிறது. சூரியன், புதன், சுக்கிரன், சனி 4 கிரகங்கள் ராகுவை விட்டு விலகுவார்கள். மாசி மாதம் 22ஆம் தேதி ஜென்ம ராசிக்கு சனி பகவான் வருகிறார். 7.5 நாட்டு சனியில் ஜென்ம சனி ஆரம்பம். மீனராசி அன்பர்களுக்கு 2, 9ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் அடுத்த 40 நாட்கள் விரயஸ்தானத்திலே வரும்போது, குடும்பாதிபதி 12வது வீட்டிலே வரும்போது, நீங்கள் சேமித்து வைத்திருக்கக்கூடிய பணம், பேங்கில் பணம் இருந்துச்சுன்னா அடுத்த 40 நாட்கள் தாராளமாக செலவாகும். கையில் பணமே இல்லை அப்படின்ற அளவுக்கு செலவுகளை கொடுக்கும். 12வது வீட்டிலே செவ்வாய் வரும்போது பெண்கள் மூலம் தொல்லை தொந்தரவு வரும். அது அக்கா தங்கையாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கலாம். பெண்கள் மூலம் தொல்லை தொந்தரவுகள் வரும். 12வது வீட்டிலே ராகுவோடு செவ்வாய் இணைந்து வரும்போது சிலருக்கு கண் வலி வரலாம். உடலில் உஷ்ணாதிக்க சம்மந்தப்பட்ட நோய் நொடி வரலாம். மருத்துவ செலவுகள் உண்டாக்கலாம். அப்படி இல்லைன்னா குடும்பத்துக்கு வேண்டிய பொருட்கள் வாங்கி வைக்கலாம். மீனராசி என்பதற்கு அடுத்த 40 நாட்கள் தாராளமாக பண செலவுகளை காட்டுகிறது. 12வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து 4ஆம் பார்வையால் 3வது வீட்டை பார்வை செய்கிறார். சுயமாக முடிவெடுத்து முயற்சி செய்து விரையில்லாமல் சுப செலவாக செய்து கொள்ளுங்கள். வீட்டு மனை, நிலம், சொத்துக்கள் அல்லது வண்டி வாகனங்கள், தங்க நகை இப்படி முதலீடு செய்து கொள்வது மீனராசி என்பதற்கு நல்லது. 12வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து 3வது வீட்டை பார்வை செய்யும்போது விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த வேலை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் கூடுதல் உழைப்பு இருக்கும். செவ்வாய் பகவானுடைய 7ஆம் பார்வை மீனராசிக்கு 6வது வீட்டின் மேல் விழுகிறது. அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளால், முதலாளிகளால் இந்த காலகட்டத்தில் சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்புண்டு. மீனராசிக்கு 6வது வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது சிலர் எதிர்பாராத வழியில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். சொந்த பந்த உறவுகளிடம் கோவப்பட்டு பேசி பகை விரோதங்கள் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். மீனராசிக்கு ஏழாவது வீட்டை செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையால் பார்வை செய்கிறார். திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையிடம் அனுசரித்து பேச வேண்டும். இல்லைன்னா சண்டை சச்சரவு வரும். சண்டை கட்டிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாத இருக்கக்கூடிய சூழ்நிலை கூட அடுத்த 40 நாட்கள் செவ்வாய் வந்து 12வது வீட்டில் அமர்ந்து ஏழாவது வீட்டை பரிவு செய்யும்போது ஏற்படுத்தி விடுவார். 12வது வீட்டிலே ராகு செவ்வாய் இணைவு இருக்கும்போது இரவு வந்து நல்ல உறக்கம் அடுத்த 40 நாட்கள் குறையும். வேலை ரீதியாக பயண அலைச்சல்கள் இருக்கும். அடிக்கடி இடம் மாறக்கூடிய சூழ்நிலையும் 12வது வீட்டிலே செவ்வாய் பகவான் அமர்ந்து மீன ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தப் போகிறார். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. இரவில் வந்து அதிக நேரம் கண் விழித்து வேலை பார்க்காதீங்க. செல்போன் பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. கண் வலி வரத்துக்கு வாய்ப்புண்டு. நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.